நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடு கட்டுறது சம்மந்தமாக அந்த ஓலை பின்னுறதை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன் இல்லையா? வீடுன்னா கிட்டத்தட்ட இலவசமாக கிடைக்கணும், பெரிய அளவில் பணம் இருக்கக்கூடாது, இஎம்ஐ வாங்கி நிறைய அழியிறோம், பெரிய பொருளாதாரம் வீட்டில் அழியுது. எளிமையான முறையில் மிக மிக பாதுகாப்பான முறையில் வீடு கட்டலாம், இந்த மாதிரி ஓலைகள் அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதோட பதிவு இது ரெண்டாவது தொடர்ச்சி. இது ஒரு முக்கியமான சில தகவல்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடுங்கிறது என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். வீடு ஏன் இப்போ மரத்தடியெல்லாம் கூட சுகம், வெயில் நேரத்தில் மரத்தடிக்கு போகிறோம், சுகமாக இருக்குது. ஆனால் வீடுங்கிற ஒன்று ஏன் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரத்தடியில் இல்லாத சில நன்மைகள் இருக்குது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் வீடுனா உழுவாது, சரி. ஆனால் அந்த மரத்தில் கிடைக்கிற பொருளை கொண்டு தான் கட்டுறோம். இப்போ உடம்புக்குள்ள சரி வீடு கட்டுறோம், மாடி வீடெல்லாம் கட்டுறோம், ஏன் வந்து மின்விசிறிலாம் போட்டுக்கிறோம்? உள்ள குளிர்ச்சி வேணும். சரி, மின்விசிறி போட்டதுக்கப்புறம் ஏன் குளிர் சாதன வசதியெல்லாம் வச்சுக்கிறோம், ஏசிலாம் வச்சுக்கிறோம்? ஏன்னா அங்கே குளிர்ச்சி பத்தல. மின்விசிறி வீட்டு உள்ள இருந்தாலும் சுடுது, காங்கிரீட் வீட்டு உள்ள சுடுது. ஆனால் கூரை வீட்டு உள்ள சுடாது. கூரை வீட்டில் மின்விசிறியே தேவைப்படாது, சரியா? நீங்கள் அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். சரி, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், காங்கிரீட் வீடு அனலை பரப்பிக்கிட்டே இருக்கும். ஒரு ஊர் பூரா வெறும் காங்கிரீட் வீடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு வீட்டில் வெறும் ஒரு வெறும் கூரை வீடுகளாக இருக்குது. ரெண்டு ஊரில் எந்த ஊரில் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும், எதில் குறைச்சலாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக கூரை வீடுகள் நிறையா இருக்கிற ஊரில் வெப்பம் குறைச்சலாக இருக்கும். ஏன்னா கூரைகள் வெப்பத்தை வாங்கி கடத்தி சாப்பிட்ரும், அழிச்சிரும். காங்கிரீட் வீடு வெப்பத்தை பரப்பிக்கிட்டு இருக்கும், சரியா? கூரை வீடு வெப்பத்தை பரப்பாது, வெப்பத்தை வாங்கி அழிச்சிரும். எப்பெல்லாம் குளிர்ச்சி உள்ளே நுழையுதோ அப்பெல்லாம் வெப்பம் உடனே கலி கரையேறிடும். நான் சொல்லியிருக்கிறேன் உங்கள்கிட்ட, இது வந்து ஒரு இயற்பியல் உண்மை. சூடு அதிகமான பொருள் மேலே தண்ணியை ஊற்றினாலும் சூடு அதிகமாக இருக்கிற இடத்துல குளிர்ச்சி உள்ளே நுழைஞ்சாலும் உடனே வெப்பம் வெளியேறிடும். இது வந்து இயற்கை, சரியா? அதே போல் கா கா கூரை வீடுகள் நிறையா இருந்ததுன்னா சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப நல்லது. ஊரில் வந்து தட்பவெப்பநிலையே நல்லாயிருக்கும், சரியா? காங்கிரீட் வீடு நிறையா இருந்ததுன்னா இரவு கூட காங்கிரீட் வீடு சூடாக தான் இருக்கும். எட்டு மணி வரைக்கும் கூட காங்கிரீட் வீட்டிலேருந்து வெப்பம் வெளியில் போகாது. அதுக்கப்புறமும் ஜன்னல்லாம் திறந்து வச்சாதான். ஆனால் கூரை வீடுகள் பகல்லையும் குளிர்ச்சியாக இருக்கும். இரவு வந்ததுன்னா அந்த மழைக்காலம் அல்லது கடுமையான குளிர் இருந்ததுன்னா உள்ளே வந்து கதகதப்பான வெப்பத்தை சேர்த்து வச்சுக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு நீங்கள் கற்பனை பண்ணியே பார்த்துருக்க மாட்டீங்க. இது உண்மை, நீங்கள் அனுபவிக்கும் போது தெரியும். சரி, ஏங்க வே மின்விசிறிலாம் தேவைப்படுது, குளிர் சாதன வசதிலாம் தேவைப்படுது? இல்லாட்டினா உடம்பு இருக்க மாட்டேங்குது. ஏன்னா கடுமையான குளிர் அடிச்சுன்னா உடம்பு தானாகவே வெப்பம் வேணுங்குது, போர்வை போட்டு போத்துங்குது, அல்லது வெயிலுக்கு போங்குது, அல்லது விறக போட்டு குளிர் காயணும்னு சொல்லுது. சொல்லுதா இல்லையா உடம்பு? அப்போ உடம்பு தான் வாழறதுக்கு ஒரு இயல்பான வெப்பநிலை வேணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கு, அதை தேடுது.
சரி, அதையும் தாண்டி நோய் வந்துடுது. மருந்து மாத்திரை சாப்பிட்றோமா இல்லையா? கண்டிப்பாக சாப்பிட்றோம். அப்போ உடம்ப சரி பண்ணுறதுக்கு நோய் வந்தால் தீர்க்கறதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றோம். ஆனால் உடம்பே மருந்து மாத்திரைக்குள்ளே போயிடும். நோய் வந்தால் உடம்புக்குள்ளே போய் உடம்ப சரி பண்ணுறதுக்கு பேர் மருந்து மாத்திரை. உடம்புக்குள்ளே போய் உடம்ப சரி பண்ணுறதுக்கு பேர் மருந்து மாத்திரை நோய் வந்தால். ஆனால் உடம்பே நோய் வராமல் இருக்கிறதுக்காக மருந்து மாத்திரை உள்ளேயே போய் உட்காந்துக்கோ. நான் அங்கே மருந்து மாத்திரையே வேணாம்ப்பா, நான் இங்கே இருந்தால் போதும், எனக்கு நோய் வராது ஒன்றும் வராது அப்படின்னு உடம்பே நோய் வராமல் இருக்கிறதுக்காக மருந்து மாத்திரை உள்ளே போய் உட்காந்துக்கோ. அந்த மருந்து மாத்திரைக்கு பேர் என்னன்னு தெரியுமா? நீங்கள் அது மாதிரி மருந்து மாத்திரைன்னு நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மருந்து மாத்திரைக்கு பேர் வீடு. இருக்கிற தட்பவெட்ப நிலை, சீதோஷ நிலை, டெம்பரேச்சர் சரியா இல்லைன்னா அங்கே நம்ம வாழ முடியாது, உடம்பு இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தட்பவெட்ப நிலை சரியா இருக்கணுங்கிறதுக்காக தமிழை வடிவமைச்ச ஒன்று தாங்க வீடு, இந்த கூரை வீடு. சரியா? உடம்பே மருந்துக்குள்ளே போய் உட்கார்ற இடத்துக்கு பேர் என்னன்னு பேரு? வீடுன்னு பேரு. உடம்புக்குள்ளே போய் நோயை தீர்க்கிறதுக்கு பேரு மருந்துன்னு பேரு. உடம்பே மருந்துக்குள்ளே போய் உக்காந்தா அந்த மருந்துக்கு வீடுன்னு பேரு. வீட்டில் இருக்கிற தட்பவெட்ப நிலை சரியா இருந்தா உங்க உடம்புக்கு நிறைய நோய்கள் வராது. கிட்னி ஃபெயிலியரு, சளி சார்ந்த நோய்கள், வெப்பம் சார்ந்த நோய்கள், என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, அதுக்கு பின்னால் எழுதிக்குவாங்க. இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை, இது மாரி வாயில் வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே தான் இருப்பார் அப்படின்னு நீங்கள் கோபப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதை ஒரு செய்தியாக நீங்கள் பார்த்துட்டு கடந்து போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் ஒரே ஒரு நேரத்தில் மட்டும் உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்னன்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஓலை ஒரு ஓலை வீடு கட்டி பார்த்தீங்கன்னா காங்கிரீட் வீட்டில் கையை வச்சு பார்க்கலாம், கூரை வீட்லேயும் கையை வச்சு பார்க்கலாம், உள்ளே நின்று பார்க்கலாம். அந்த வெப்பம் எப்படி அங்கேயே பரப்பப்படுகிறது, எப்படி தீ அழிவது போல கூரை வீடுகள் தீயை அழிக்கின்றன, வெப்பத்தை அழிக்கின்றன அப்படிங்கிறத அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். இது உலக சுற்றுச்சூழலுக்கு வந்து பாதுகாப்பானது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுல உயிர்கள் உயிர் வாழ்வதற்கு மிக மிக அற்புதமான பங்களிப்பு கூரை வீடுகள். சரியா? அதோடு இல்லாமல் ரொம்ப ரொம்ப எளிமையாக கடன் வாங்காமல் வட்டிக்கு வாங்காமல் உடம்போட ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கணும்னா நீங்கள் மாடி வீடு கட்டியிருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்தில் சின்னதாக ஒரு ஓலை வீடு கட்டுங்க. சரியா? அவசியம். இந்த மாதிரி ஒன்றும் இல்லைங்க. இதே பாருங்க, இப்போ உங்கள்கிட்ட நான் பேச ஆரம்பித்து ஒரு கீத்துக்கு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் கிழிச்சு வச்சுருந்தா இதை பாருங்க, உடஞ்சி அடிக்காச்சு. அப்படியே லேசாக காய வச்சு அப்படியே எடுத்து கட்டி வச்சிடலாம். ஒரு நாளில் கட்டி வச்சுட்டு அப்புறமா எடுத்து அப்படியே நம்ம கூரையை விட்டுற வேண்டியதான். இந்த மாதிரி கூரையில் கட்டிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை. இது பாருங்க, இந்த மேலே உள்ள மோட்டு வலை கூட பிஞ்சு போயிருக்கு. அதை எடுத்து இந்த வருஷம் போட்டுட்டு சும்மா அங்கங்கே ஒரு கீத்தை சொறி விட்டால் கூட போதும், வீணாக போகாது. இந்த மாதிரி இதில் நம்மளுக்கு இலவசமாகவே இந்த சுற்றுச்சூழலுக்கு கொஞ்சம் கூட கெட்டு போகாத பிளாஸ்டிக்கு கூட சூடாச்சுன்னா இருக்குங்க. ஆனால் இந்த இந்த இருக்குது பாருங்கள் பாலை, இது தென்னை மரத்துலேருந்து கிடைக்கிறது, இந்த கயிறு தென்னை மரத்துலேருந்து கிடைக்கிறது, இது எல்லாமே. அது போலவே கருங்கல் தூணாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது காங்கிரீட் தூணு. இதை பாருங்க, பேத்து பேத்துக்கிட்டு உழுது. இதை பாருங்க, இதோட ரெண்டு மூணு தடவை பூசிட்டோம், இடிஞ்சு இடிஞ்சு உழுது சிமெண்ட்டு. அல்லது இது வந்து மண்ணாலான செவராக இருந்துன்னு வச்சுக்கோங்க, இடிச்சுக்கிட்டெல்லாம் உழாது. சரியா? நம்ம எவ்வளவு வலிமையோடு வாழ்ந்திருந்தோம் அப்படிங்கிறத நினச்சி பாருங்கள். அதே போல் ஒரு சின்ன குடிசை, ஒரு கூரை வீடு, ஒரு சின்ன மூங்கில், மூங்கிலை வச்சு கட்டுங்க. ரொம்ப தேவைப்படாது. மூங்கில் கூட எண்ணிக்கையில் அடிப்படையில் தான் வரும். இருபதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு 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 ஆறு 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 மூணு ஒம்பது, ஒம்பது ரெண்டும் பதினொன்று, பதினொன்று பதினொன்று ரெண்டும் பதிமூணு, பதிமூணு ரெண்டும் பதினஞ்சு, ஒன்று பதினாறு பதினேழு, ஒரு ஒன்றரை அடிக்கு ஒன்று. சரியாக போச்சு. சரியா? ஒரு பதினஞ்சு பதினாறு மூங்கில் துண்டுகள் தான் தேவை கூரைக்கு. அதேமாதிரி ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது ஒரு ஒரு முழுமையான மூங்கிலாக இருந்தால், அந்த மாதிரி மூங்கில் தூணாக இருந்தால் அது இந்த மாதிரி சிமெண்ட்டு செரித்து போகிறது மாதிரி போகாது இல்லையா? அப்போதைக்கு அப்போது இந்த மூங்கில் தூண்களை மட்டும் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எளிமையான முறையில் வடிவமைக்கலாம். உலக சுற்றுச்சூழலுக்கு மிக மிக உயர்வானது. சுற்றுச்சூழல் பாதுகாப்புனா கூரை வீடுகளை பற்றி மிக உயர்வாக சொல்லணும். அப்புறம் இன்னொன்று இந்த சொல்லுவாங்க, நாங்கள் பசுமை வீடு கட்டுறோம், இயற்கையாக வீடு கட்டுறோம், சுற்றுச்சூழல் வீடு, மரபு வீடு கட்டுறோம் அப்படின்ட்டு முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் செலவாகும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. நீங்கள் சும்மா டைம் பாஸில் ஒரு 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 டீ குடிக்கிற நேரத்துக்குள்ளே கீத்தம் முடஞ்சி போடலாம். சரியா? பத்து நிமிஷம் நான் முடஞ்சி காட்டியிருக்கேன் உங்களுக்கு. சரி, அதே மாதிரி நீங்களே கயிறு க இந்த தேங்காய் நார் இளநீ வெட்டி குடிக்கிறோம் பாருங்க, அந்த தேங்காயில் பார்த்து அள்ளிட்டு போய் போட்டு அப்படியே ஊற போட்டு தட்டி எடுத்திங்கன்னா நார் கிடச்சிரும். நம்மளே கயிறு திரிச்சிக்கலாம். மரத்தில் இலவசமாக பாலை கிடச்சிரும். மிஞ்சி போனால் நம்ம உழைப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ஆளை துணைக்கி வச்சுக்கிட்டு இந்த வீடு கட்டுற தொழில்நுட்பம் தெரிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்மளே மூங்கில வெட்டி போட்டு கட்டிடலாம். சரியா? அதனால் இதுக்கு போய் கோடி கணக்கில் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை, லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெயிண்ட் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே உள்ள அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் வாழலாம். பருத்தி துணிகள் எப்படி உடலுக்கு மிக உயர்வானதோ அதை விட லட்சம் மடங்கு உயர்வானது இந்த கு குடிசை வீடு. உடம்பு உள்ளேயே அப்படியே சட்டை மேல் மேலே வந்து இந்த ஏசி இல்லாமல் மின்விசிறி இல்லாமல் இருக்கலாம். சரியா? அந்த உடலுக்கு உள்ளேயும் உடலுக்கு வெளியிலேயும் உள்ள தட்ப வெட்ப நிலையை பாதுகாக்கலாம்னு நீங்கள் இருக்க முடியாது. உடம்புக்கு வெளியில் தட்ப வெட்ப நிலை கெட்டு போகிறதுனால தான் மாடி வீட்டு உள்ளெல்லாம் வந்து நம்மளால் இருக்க முடியாமல் மின்விசிறியும் குளிர்சாதன வசதியும் தேடுறோம். ஆனால் கூரை வீட்டில் உடம்புக்கு வெளியிலேயும் தட்ப வெட்ப நல்லா நல்லாயிருக்கும், உடம்புக்குள்ளேயும் நோய் வராது. அதனால் நீங்கள் மாடி வீடு கட்டியிருந்தாலும் சின்னதாக ஒரு கூரை வீட்டை போட்டு பாருங்கள், நிச்சயமாக அதனுடைய நன்மை தீமைகள் தெரியும். மறுபடியும் சொல்லி வைக்கிறேன், உடம்பே மருந்துக்குள்ளே போய் உக்காந்துக்குதுன்னு சொன்னால் அது ஒரு கூரை வீடாக தான் நிச்சயமாக இருக்கும். அது இலவசமாக கிடைக்கிற இடத்துக்கு பேர் தமிழர் வேளாண்மைன்னு பேர். நீங்களே இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கலாம். உங்களுக்கே உங்கள் தோட்டத்தில் ஒரு தென்னை மரமோ அல்லது ஓலைகளோ இலவசமாக கிடைக்கும், மூங்கில் கிடைக்கும். பல ஆண்டுகளுக்கு மூங்கில் கெட்டு போகாமல் மக்கி போகாமல் உள்ளே பாதுகாப்பாக இருக்கும். கூரை உள்ளே பாதுகாப்பாக இருக்குது பாருங்கள், மக்கி போகாமல். கூரை மட்டும்தான் மக்கி போகும், உள்ளே இதில் தண்ணியே படாது இந்த மூங்கிலில். அப்போ பல ஆண்டுகளுக்கு மூங்கிலும் பத்திரமா இருக்கும். அந்த மாதிரி தொழில்நுட்பத்தோடு கட்டப்பட்ட வீடு தமிழர் வேளாண்மைன்னா பிச்சை எடுக்கக்கூடாது. பிச்சை வாங்கினா கூட திருப்பி கொடு, பிச்சை வாங்குறவன் திருப்பி கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். ஆனால் நம்ம இஎம்ஐக்கு வட்டிக்குள்ள வாங்குகிறோம்.
வட்டி போட்டுல திருப்பி கொடுக்கணும் வாங்குறத. நான் வட்டியில் உனக்கு தரேன், உனக்கு என்னன்னு கேட்டுல வாங்குறோம். அந்தமாரி கட்டி தாங்க இன்னும் கடன்காரனாக நான் வாழ்ந்துட்டுருக்கேங்கிறது நண்பர்களுக்கு தெரியும். சரியா? இஎம்ஐ கட்டும்போது தான் அது எப்படி ரத்தத்தை சுண்ட வைக்குதுன்னு தெரியும். சரியா? அதனால் தயவு செஞ்சு அதோட முக்கியம் இஎம்ஐ கட்டுறது கூட நம்ம பத்திரமா இருக்கணும்னா பக்கத்தில் சின்னதாக ஒரு குடிசை போடுங்க. அதுக்கு போய் லட்சக்கணக்கிலலாம் செலவு பண்ணாதீங்க. சரியா? நன்றி, வணக்கம்.